நேற்றும் இன்றும் என்றும் மாறாத இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று லவோதிக்கேயா சபையை குறித்து நாம் தியானிக்கலாம். வெளிப்படுத்தல் புத்தகத்தின் 3வது அதிகாரம் 20வது வசனம். இதோ நான் வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். இயேசு கிறிஸ்து லவோதிக்கேயா சபையில் உரையாற்றிய விதம் துருக்கியில் உள்ள மற்ற 6 சபைகளில் அவர் உரையாற்றிய விதத்திலிருந்து மிகவும் வித்தியாசமாக தெரிகிறது. மற்ற 6 சபைகளும் தனக்கு சொந்தமானது போல இயேசு கிறிஸ்து பேசினார். ஆனால் லவோதிக்கேயா சபையில் லவோதிக்கேயர்கள் கதவை திறக்க தயாராக இருந்தால் அவர் நுழைவதாக பரிந்துரைக்கிறார். அந்த சபையானது பரிசுத்த ஆவியானவரால் அல்ல, லவோதிக்கேயர்களால் நடத்தப்பட்டது என்பது மிகவும் தெளிவாக உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தை பார்த்தால் இந்த நகரத்திற்கு சொந்தமாக தண்ணீர் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். நல்ல தண்ணீர் இல்லாதது இந்த இடத்தில் வசிப்பவர்களுக்கு பெரும் கவலையாக இருந்தது. நகரின் ஒரு பக்கத்தில் ஹைராபோலிஸ் நகரம் இருந்தது. அங்கு இயற்கையான வெந்நீர் ஊற்றுகள் இருந்தன. அவை பல நோய்களை குணப்படுத்துவதற்கான மருத்துவ குணங்களை கொண்டிருந்தன. நகரத்தின் மறுபக்கத்தில் கொலோசே என்ற மற்றொரு நகரம் இருந்தது. அதில் குளிர்ந்த நீரூற்றுகள் இருந்தன. லவோதிக்கேயாவுக்கு தண்ணீர் இந்த 2 நகரங்களிலிருந்து தான் வந்தது. அந்த நீர் ஒரு சேகரிப்பு தொட்டியில் விழுந்து ஒன்றோடு ஒன்று கலந்து பின்னர் ஒரு கால்வாய் மூலம் லவோதிக்கேயா நகரத்திற்கு அனுப்பப்பட்டது. குழாய் 6 மைல் நீளம் கொண்டது. தண்ணீர் லவோதிக்கேயா பட்டணத்தை அடைந்த போது குளிர்ச்சியும் சூடான நீரும் ஒன்றோடு ஒன்று சேர்ப்பதால் வெதுவெதுப்பாக மாறிவிடும். வெந்நீர் ஊற்றுகளின் களிமங்களால் அது மாசுபட்டு கசப்பானதாகவும் சுவையற்றதாகவும் மாறிவிடும். குளிர்ந்த நீராக இருந்திருந்தால் அது புத்துணர்ச்சி ஊட்டியிருக்கும், அல்லது தண்ணீர் சூடாக இருந்திருந்தால் அது குணமடைய பயன்பட்டிருக்கும். தண்ணீரை சுத்திகரிப்பதற்காக அதை சூடாக்கும் போது அதனுடைய சுவை மாறி குடிமக்களுக்கு குமட்டலை அது கொண்டு வந்தது. இது தேவனுடைய வார்த்தையை உலகத்துடன் கலப்பதன் அடையாளமாகும். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உன் பட்டணத்தில் உள்ள தண்ணீரின் நிலைமையைப் போலவே உன் ஆவிக்குரிய நிலை வெதுவெதுப்பாகவும் சுவையற்றதாகவும் இருந்தால் நான் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று கூறுகிறார். இயேசு தம்முடைய ஆடுகள் வெதுவெதுப்பாக அல்ல, மாறாக சூடாகவோ அல்லது குளிராகவோ இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் இந்த பயனற்ற நிலையில் நாம் இருந்தால் தண்டனையாக அவர் தம்முடைய வாயிலிருந்து நம்மை துப்பி போடுவார் என்று எச்சரிக்கிறார். நாம் இன்று எந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.